அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சுதந்திரமாக செயல்பட்டால் சாதாரண விஷயத்தை சாதனையாக மாற்றும் தன்மை கொண்ட உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் சிறப்பானதாக இருக்கு. இல்லத்தரசிகள் தங்களுடைய கோபத்தை வெளிக்காட்டாமல் இருப்பது நல்லது. எதிர்பாராத சுப செலவுகள் ஏற்படும். செலவுகளுக்கு ஏற்ற வரவும் உண்டு. தொழில்துறை வியாபாரிகள் எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்க பெறுவாங்க. உத்தியோகர்கள் மற்றவர்களை நம்பாமல் எந்த ஒரு விஷயத்தையுமே அவர்களே செய்ய வேண்டும். ஷேர் மார்க்கெட் துறையில புதிய முதலீடுகளை சிறிது காலம் தள்ளி வைக்க வேண்டும். ரியல் எஸ்டேட் துறையில புதிய திட்டங்களில் முதலீடு செய்ய உங்களுக்கு சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாவது இடத்துல அமர்ந்திருப்பதால அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடுமையான அலைச்சலுக்கு பிறகு காரியங்கள் கைகூடும். சந்திரனின் சஞ்சாரங்கள் உங்களுடைய தொழிலுக்கு உதவிகரமாக இருக்கு. செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்காரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் அமோகமாக நடக்கக்கூடியதாகும். வெளிநாட்டில இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. விரோதிகள் வீழ்ச்சி நினைக்கக்கூடியதாகவும் புதன் ஒன்பதாவது இடத்துல இருப்பதால தேவையில்லாத மனக்குழப்பங்கள் அடைவீங்க. புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். குரு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்காரு. மேலதிகாரிகள் எரிச்சல் படுவாங்க. கூட்டு தொழில் சிக்கலை கொண்டு வரும். பதவிக்கு பங்கம் வராமல் பார்த்து கொள்வது நல்லது. சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்காரு. கணவனுக்கும் மனைவிக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு சண்டையில போய் முடிய வாய்ப்பு இருக்கு. சனி பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்காரு. வியாபாரம் மந்தமாக நடக்கும். தேவையில்லாத சிக்கல்களை மாட்டிக்கொள்ளாதீங்க. ராகு பத்தாம் இடத்துல இருக்காரு. உங்களுடைய தொழில எதிர்பாராத ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். மேலதிகாரிகள் அனுசரணையோடு நடந்து கொள்வாங்க. கேது நான்காம் இடத்துல இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வேலை வேலைக்கு சாப்பிட முடியாத அளவிற்கு அலைச்சல் அதிகரிக்கும். உரிய நேரத்துல நண்பர்கள் உதவி செய்வாங்க. கடுமையாக உழைப்பீங்க. அதற்கு தகுந்த பலன்களை நீங்க பெறுவீங்க. அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக தான் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு கிரக நிலையில ராசியில செவ்வாய், சுகஸ்தானத்துல கேது, பஞ்சமஸ்தானத்துல சூரியன் புதன் சனி, தொழில் ஸ்தானத்துல ராகு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்துல குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த வாரம் மன திருப்தியுடன் செயலாற்றுவீங்க. புத்தி சாதுரியம் மூலம் காரிய வெற்றிகள் கிடைக்கும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவதன் மூலம் மற்றவர்களிடம் மதிப்பு கூடும், பாராட்டு கிடைக்கும். உடல் சோர்வு உண்டாகலாம். தொழில் வியாபார முன்னேற்றம் காண புதிய திட்டங்களை நீங்க தீட்டுவீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் உற்சாகமாக செயல்பட்டு வேலைகளை உடனுக்குடன் செய்து முடிப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். பெண்களுக்கு மன திருப்தியுடன் காரியங்களை செய்து சாதகமான ஒரு பலன்களை பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகள் தலைமையின் நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் இருக்கு. கலைத்துறையில இருப்பவர்களுக்கு எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாணவர்களுக்கு பாடங்களை கவனமாக படித்து கூடுதல் மதிப்பெண்கள் பெறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு காலமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மிருகசீரிசம் மூன்று நான்கு பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல உங்களுடைய முயற்சிகள் சாதகமான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கலாம். வீண் வாக்குவாதங்கள் அதன் மூலம் உங்களுக்கு பிறரிடத்துல பகை போன்றவை உண்டாகக்கூடியதாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம் ஏற்பட நீங்க வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். இந்த வாரம் உங்களுடைய வீட்டுல சுப காரியங்கள் அனைத்துமே சிறப்புற வெற்றிகரமாக நடக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கை, தொழில் லாபம் ஆகியவை ஏற்படலாம். கற்பனை வளம் பெருகும். தாய் வழி நன்மைகள் ஏற்படலாம். நீங்கள் எப்பொழுதுமே பணம் விஷயமான சிந்தனையுடன் இருப்பீங்க. நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலம் உங்களுக்கு ஞானத்தன்மை அதிகரிக்கும். சிலருக்கு பயணங்கள்ல எதிர்பார்த்த சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எடுத்த காரியங்கள்ல தடை தாமதங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளின் பாராட்டப்படும். பதவி உயர்வின் மூலம் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. வாகனங்கள்ல செல்லும் போது எச்சரிக்கையுடன் இருந்தால் விபத்தினை தவிர்க்கலாம். கவனமாக இருப்பது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் சுப காரியங்களுக்கிடையே வீடே விழா கோலம் போகணும். திடீரென ஏற்படும் இனிய பயணங்களால் உங்களுக்கு ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படலாம். நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வாங்க. அரசாங்கத்துல அனுகூல பலன்கள் உங்களுக்கு உண்டு. உறவு மற்றும் நண்பர்கள் பூரண ஒத்துழைப்பு தருவாங்க. புதிய கொள்முதல் மூலம் உங்களுடைய தொழில அதிகமான ஆதாயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. தூர தேசங்கள்ல இருந்து எதிர்பார்த்த சுப காரியங்கள், சுப செய்திகள் வருவதோடு செலவுகளும் அதிகரிக்கும். மேடை பேச்சாளர்கள் புகழ் பெறுவாங்க. வாக்குவாதத்தால உங்களுடைய குடும்பத்துல பிரச்சனைகள் எழலாம். அனாவசிய செலவுகளை குறைப்பது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மனோதைரியம் அதிகரிக்கும். செலவுக்கு ஏற்ற வரவும் இருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உங்களது பொருட்களை கவனமாக நீங்க பார்த்து கொள்வது நல்லது.
வாகனங்களால் செலவு ஏற்படலாம். தந்தையுடன் கருத்து வேற்றுமை வராமல் உங்களுடைய சொத்துக்களை அடைவதில் தாமதம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்துல பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுடைய தொழில் வியாபாரத்துல லாபம் கிடைப்பது குறையலாம். சரக்குகளை விற்பதில் உங்களுக்கு மிகவும் வேகம் காட்டக்கூடியதாகும். உங்களுடைய தொழில் வியாபாரத்துல விரிவாக்கம் செய்வது தொடர்பான முக்கிய முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் அலுவலக தொடர்பான பயணம் செல்ல வேண்டி வரலாம். சக ஊழியர்களின் உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்களையும் அனுபவங்களையும் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு. தாய் மாமனுக்கு நன்மை ஏற்படலாம். தொலைதூர பயணங்களால் எதிர்பார்த்த நன்மைகள் ஏற்படும். சிலருக்கு வெற்றிகரமாக தொழில் முன்னேற்றம் ஏற்படலாம். அரசு அதிகாரிகள் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். வீண் அலைச்சல்கள் ஏற்படும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. எதிரிகளுடைய பணம் கைக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படலாம். சுற்று வட்டாரத்துல நல்ல ஒரு புகழும் கௌரவம் ஆகியவை உண்டாகலாம். சிலருக்கு குழந்தைகள் மூலம் தொல்லையும் அவமானங்கள் ஆகியவை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருப்பது உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் மிதுன ராசியில பிறந்தவர்களுக்கு சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வாரத்துல வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்களையும் ஓம் நமச்சிவாயா எனும் மந்திரத்தை நீங்க மனதார உச்சரித்து வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் தீரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. நீண்ட காலமாக முடிக்க நினைத்த வேலைகள் உங்களுக்கு முடிவடையக்கூடியதாகும். பணியிடத்துல பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. சொத்து தொடர்பான தகராறுகள் தீரும். நீதிமன்றம் வழக்குகள்ல சாதகமான ஒரு தீர்ப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். வாரத்தின் நடுவுல வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகும். அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கு. நிதி நிலைமை வலுவாக இருக்கு. புதிய வருமானத்திற்கான ஆதாரங்கள் உங்களுக்கு உருவாகும். உங்களின் நட்பு காதலாக மாற வாய்ப்பு இருக்கு. பெரும்பாலான நேரம் நெருங்கிய நண்பர்கள் காதல் துணையிடத்துல செலவிட வாய்ப்பு உண்டு. திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போல தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.